தரமான கூட்டணியை அமைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலை சந்திக்கிறது. வர இருக்கிற 19ஆம் தேதி நடைபெற இருக்கிற இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் 40 இடங்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும் என்கிற வெற்றி செய்தி திசையெட்டும் இருந்து வந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்னால் அதிமுக ஒன்னும் பெருசா இந்த முறை வாக்குகளை வாங்க முடியாது என்று பேசிக் கொண்டிருந்த ஊடகங்கள், திமுகவிற்கு ஆதரவாக எழுதிய பத்திரிகைகள் கூட கடந்த ஒரு வார காலமாக காற்று மாறி அடிக்கிறது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அடித்து எடுக்கிறார்கள், tamilnadu முழுவதும் 40 வெல்வார்கள் என்கிற செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அன்பான பெரியோர்களே, இருக்கிற ஒரு குறைந்த நேரத்தில் சில செய்திகளை மட்டும் உங்கள் சிந்தனையிலே வைத்து, ஏன் இந்த தொகுதியிலே கொட்டு முரசு சின்னத்திலே வாக்களித்து சகோதரர் சிவனேசன் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதற்கான சில செய்திகளை உங்கள் முன்னால் வைத்து நான் விடைபெறுகிறேன். ஒன்றே ஒன்று நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும். 2021 தேர்தல் பிரச்சார கூட்டம் நடைபெற்ற போது ஸ்டாலின் tamilnadu முழுவதும் பிரச்சாரம் செய்து கொண்டு வந்தார். அப்படி வருகிற போது ஸ்டாலின் நம்மிடம் அழுத்தம் திருத்தமாக சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டால் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு மாதமும் மின்சார கணக்கெடுப்போம் என்று சொன்னார். சொன்னாரா? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நாம கேட்டோம், சரி மாதந்தோறும் மின்சார கணக்கெடுப்பு நடத்தினா என்ன சார் ஆகும்னு கேட்டோம். அன்றைக்கு ஸ்டாலின் சொன்னார், நீங்கள் கட்டி கொண்டிருக்கிற மின் கட்டணம் பாதியாக குறையும் என்றார். இன்றைக்கு 3 ஆண்டுகளை கழித்து பார்க்கிறோம். இந்த பாவிகள் ஆட்சியில் பாதியாக குறையாவிட்டாலும் பரவாயில்லை, 3 மடங்கு மின்சார கட்டணம் அதிகரித்திருக்கிறது. உண்மையா இல்லையா? இதற்கு திமுகவிற்கு இன்றைக்கு வேட்பாளராக நிற்கிறவர் பதில் சொல்ல வேண்டுமா இல்லையா? சாதாரண வீட்டுல 200 ரூபாய் பில்லு கட்டிட்டு இருந்தவன் இன்னைக்கு 1000 ரூபாய் பில் கட்டுற நிலைமை வந்திருக்கு, கரண்ட் பில்லு. வீட்டுக்கு இந்த நிலைமைனா இந்த மாதிரி கடை வச்சிருக்கிறவங்க, தொழில் நிறுவனம் வச்சிருக்கிறவங்களுடைய நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்க. எல்லா இடத்திலும் மக்கள் அவதிக்குள்ளாகிற ஒரு கொடுமையான நிலையை கொண்ட எல்லா வாக்குறுதியும் பொய் வாக்குறுதி. இதே போல பிரச்சாரம் செய்து கொண்டு வருகிற போது ஸ்டாலினுடைய தவ புதல்வன் இன்றைய அமைச்சர் உதயநிதி அன்றைக்கு பேசினார், நாங்கள் அடுத்த ஆட்சிக்கு வந்துவிட்டால் கூட்டுறவு வங்கிகளே 5 பவுனுக்கு மேல நகை வச்சு கடன் வாங்கியிருந்தா நகை கடனை தள்ளுபடி பண்ணுவோம். அதனால இப்ப வரைக்கும் யாராவது கடன் வாங்கலினா உங்க வீட்டுல நகை இருந்தா கொண்டு போய் வச்சு உடனே கடன் வாங்கிக்கோங்கன்னு சொன்னான். உண்மையா இல்லையா? கருணாநிதி பேரன் எப்படியாவது எங்காவது உண்மை பேச வாய்ப்பு இருக்கிறதா? ஆனால் நம்ம மக்கள் அதைய நம்பி அன்னைக்கு வீட்டுக்கு ஓடி போய் பக்கத்து வீட்டுல 2 பவுனு கடனை வாங்கி அங்கேயும் இங்கேயும் 5 பவுனை தேத்தி 5 பவுனை கொண்டு போய் ஆயிரக்கணக்கான மக்கள் வைத்தார்கள். சரி பேசுகிறானே, கருணாநிதி போய் பேசினார், ஸ்டாலினும் பேசினார், இந்த பயலாவது உண்மை பேசுவான் போல் இருக்கிறது என்று கொண்டு போய் வைத்தார்கள். இன்றைக்கு 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது, நகைக்கடன் தள்ளுபடி ஆகியிருக்கிறதா?
இங்கே வாக்கு கேட்டு வருகிற போது திமுகவினுடைய வேட்பாளர் பதில் சொல்ல வேண்டும். நம்ம வீட்டுல பொம்பளை பிள்ளைங்க கழுத்துல நகை போட்டிருந்தா அந்த நகையை எப்படியாவது திருடிக்கலாம்னு நினைக்கிற திருட இந்த மாதிரி டாக்டிக்ஸ் எல்லாம் பயன்படுத்துவான். அக்கா அங்க பாருங்க இங்க பாருங்க அம்மா, நம்ம அந்த வாக்கில அழுங்காப்புல கழுத்துல இருக்கிறத கட் பண்ணிட்டு போயிடுவான். இது திருடம் பண்ற வேலை. திருடம் பண்ற வேலையை ஒரு நாட்டுல அரசாங்கம் பண்ணுச்சுன்னு சொன்னா அது திருட்டு திராவிட மாடல் அரசாங்கம் நாம சொல்லுவதில் என்ன பிழை? நீ திருடி இருக்கிறாய், எங்களிடம் நீ கொண்டு போய் நகையை வைக்க சொன்னேன், கொடுத்தியா? கொடுக்கல. எனக்கு முன்னாடி பேசுகிற போது அண்ணன் சொன்னாங்க, கஜா புயலை எதிர்கொண்ட போது அண்ணன் edapadiyar அவர்களினுடைய ஆட்சி காலம் விழுந்த மரம் தென்னை மரம் ஒவ்வொன்றிற்கும் 1200 ரூபாயை கொண்டு வந்து கொடுத்த அரசாங்கம் அண்ணன் edapadiyar அவர்களின் அரசாங்கம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசாங்கம். இதோ இங்கே நிற்கிறாரே நம்முடைய மாவட்ட செயலாளர், இவரெல்லாம் போராடி பெற்றது. அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது முதலமைச்சரை சந்தித்து எங்கள் பகுதியிலே விவசாயிகள் இவ்வளவு பெரிய பாதிப்பிற்குள்ளாகி இருக்கிறார்கள், நீங்கள் கட்டாயம் தர வேண்டும் என்று சொல்லி மரத்துக்கு 1200 ரூபா. ஆனா இப்ப வந்த புயல்ல ராமநாதபுரத்துல அடிச்ச அடியில மரத்துக்கு எவ்வளவு 400 ரூபா அறிவிச்சிருக்காங்களா? அதுவும் கொடுக்கல. ஒத்த ரூபா கொடுக்க மாட்டான். நம்ம ஒண்ணும் பேசிட்டே இருக்க வேண்டியதில்லை, கொடுக்க மாட்டான். ஸ்டாலின் திமுக சொன்னது அத்தனையும் போய். நான் கேட்கிறேன் அன்பு மக்களே, டெல்டா மாவட்டங்களில் ஒன்றான தஞ்சையிலே நின்று நான் இன்றைக்கு பேசுகிறேன், பேராவூரணி தொகுதிக்குள்ளே இருந்து பேசுகிறேன். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த மாவட்டத்தையே இந்த டெல்டா பகுதியையே நாசமாக்குவதற்கு திட்டமிட்டவர் இல்லையா ஸ்டாலின்? மறுக்க முடியுமா யாராவது? ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு கையெழுத்து போட்டு இந்த மண்ணிலே மீத்தேன் எடுக்கிற திட்டத்தை கொண்டு வந்தது யார்? இதே ஸ்டாலின். துணை முதலமைச்சராக பண்ணார். உங்களுக்கு நினைவு இருக்கானது இல்லை, எனக்கு நினைவு இருக்கு. 2014ஆம் ஆண்டு TR பாலுவிற்கு வாக்கு கேட்டு ஸ்டாலின் வந்து பேசுகிற போது தெரியாமல் செய்து விட்டேன், மன்னித்து விடுங்கள் என்று சொன்னார். தெரியாம கையெழுத்து போட்டேன்னார். இப்ப சொன்னா திமுக காரனே ஒத்துக்க மாட்டேங்கிறான். டிவி விவாதத்தில் நான் சொல்றேன், எங்க தலைவர் அப்படிலாம் போட்டிருக்க மாட்டேன், சொன்னதே உங்க தலைவர் தான், வீடியோ இருக்கு இன்னும். கையெழுத்து போட்டு விட்டு வந்து இங்கே வந்து கதறினார். அன்றைக்கே நாம் கேட்டோம், ஸ்டாலின் அவர்களே தெரியாமல் கையெழுத்து போட்டு விட்டேன் என்கிறீர்களே, கோபாலபுரத்தில் இருக்கிற வீட்டின் பத்திரத்தை கொண்டு வந்து வைக்கிறோம், தெரியாமல் கையெழுத்து போட்டு விடுவீர்களா? அண்ணா அறிவாலயத்தை பத்திரத்தை வைக்கிறோம், தெரியாமல் கையெழுத்து போட்டு விடுவீர்களா? உங்கள் சொத்து என்றால் கவனமாக இருக்கிறீர்கள், எங்கள் சொத்து என்றால் தெரியாமல் கையெழுத்து போடுகிறீர்களே. நீங்கள் ஆள தகுதியற்றவர் என்பதற்கு இதைவிட பெரிய உதாரணம் என்ன வேண்டி கிடக்கிறது? கொண்டு வந்து போட்டார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அன்பு சொந்தங்களே, அந்த மீத்தேன் எடுக்கிற திட்டம் நிறைவேற்றப்பட்டிருந்தால் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக சோழர் காலம் தொட்டு சோறுடைத்தென்று பேசப்படுகிற இந்த தஞ்சை மண்டலம் பாலைவனமாக மாறியிருக்கும். நம்முடைய உழவர்கள் விவசாயிகள் அகதிகளாக இந்த மண்ணை விட்டு வெளியேறுவதை தவிர வேறு வழி இருந்திருக்காது. அவ்வளவு கொடூரமான திட்டம். அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று திமுக கையெழுத்து போட்டது. காங்கிரஸ் மீத்தேன் எடுக்க வேண்டும் என்று சொன்னான், பிஜேபி மீத்தேன் எடுக்க வேண்டும் என்று சொன்னான்.
இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தலைவன் சொன்னார், எந்த காரணத்திற்காகவும் என் சொந்த விவசாயிகளினுடைய நிலத்தை பலி கொடுத்து நான் ஆட்சி செய்ய வேண்டிய அவசியமில்லை, மீத்தேன் எடுக்கிற திட்டத்தை தடுத்து நிறுத்துவேன் என்று சொன்னார். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்று அறிவித்து அதற்கு சட்ட பாதுகாப்பு கொடுத்து டெல்டா மாவட்டத்தை காப்பாற்றியவர் புரட்சி தமிழர் edapadiyar. அந்த பெருமிதத்தோட வாக்கு கேட்கிற மக்கள்கிட்ட மண்ணை விட்டு கொடுக்கலையே, எத்தனையோ கமிஷன் கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு எவனெவனோ வந்த போதும் இந்த மண்ணை காட்டி கொடுத்து விட்டு ஓடவில்லையே. அதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.